தாழ்த்தப்பட்டவர்களுக்கு மாண்புமிகு என்ற அடையாளத்தை தந்தவர்கள் அம்பேத்கர், பெரியார், அண்ணா, கலைஞர். உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பேச்சு. திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு கிராமப்புறங்களில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் மூன்றாவது கட்டமாக பொதுமக்களிடம் மனுக்கள் பெறும் நிகழ்ச்சிகளில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இதில் திருவாரூர் ஒன்றியம் புலிவலம் ஊராட்சியில் உள்ள கூடூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் மின் இணைப்பு, குடும்ப அட்டை, வருமான சான்றிதழ், முதியோர் ஓய்வூதியம், மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட பொதுமக்களின் கோரிக்கை மனுக்கள் உடனடியாக பரிசீலிக்கப்பட்டு வழங்கப்பட்ட ஆணைகளை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் வழங்கினார். முன்னதாக நிகழ்ச்சியில் அம்பேத்கர், பெரியார், அண்ணா, கலைஞர் புகைப்படங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அவர்களது புகழ் வாழ்க என கோஷமிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் சண்முகநாதன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், ஒன்றிய செயலாளர் புலிவலம் தேவா உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பேசுகையில், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் இவர்களுக்கெல்லாம் பிதாமகனாக இருந்த சட்டமேதை அம்பேத்கர் படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தியதுதான் பெருமை. சமத்துவம் உண்டா? சகோதரத்துவம் உண்டா? அரசியல்களில் அரசு பணிகளில் தாழ்த்தப்பட்டவர்கள் உண்டா? தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு மாண்புமிகு என்ற சொல் இந்த உலகத்தில் இல்லை. அதை உண்டாக்கிய தந்தை பெரியார், கலைஞரால் என்பதை எண்ணி பார்த்துதான் அவர்களது படத்திற்கு மரியாதை செலுத்திவிட்டு மேடை ஏறினேன். இந்தியாவில் அதிகம் படித்த மாநிலம் எது என்றால் கேரளா என்று சொல்வார்கள். தற்போது இந்தியாவில் அதிகம் படித்தவர்கள் எந்த மாநிலம் என்று கேட்டால் தமிழ்நாடு என்று சொல்வார்கள். அது எப்படி? ஆண்களை விட பெண்கள் அதிகம் படித்த மாநிலம் தமிழ்நாடு. அதற்கு காரணம் பெரியார், அண்ணா, கலைஞர்தான் காரணம். அதற்கு தான் மலர் அஞ்சலி என்று கூறினார்.